என்னை குறித்து நிறைய எதிர்பார்க்கிறார் கர்த்தர். அதனால தான் நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன். ஏன் ஓடுகிறோம்? தேவன் என்னை குறித்து ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு உண்டு. என்னை குறித்து ஒரு திட்டம் அவருக்கு உண்டு. ஒவ்வொருவருக்கும் விதவிதமான தரிசனத்தை கர்த்தர் கொடுக்கிறார். என் ஆண்டவருடைய மனதிலே இருக்கிற அந்த பாரம், அந்த பாரத்தை நான் சுமக்க வேண்டும், நீங்கள் சுமக்க வேண்டும். தேவனுடைய எதிர்பார்ப்பு, தேவனுடைய பாரத்தை நிறைவேற்றுவதிலே நாம் கவனம் செலுத்த தவறி விடுவதினால் எழுப்புதல் தாமதிக்கிறது. ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன, அவருடைய பாரம், மன பாரம் என்ன, அதை நிறைவேற்றுவதிலே நம்ம முழு கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தாததினால் எழுப்புதல் தாமதிக்கிறது. ஒவ்வொருவருக்கும் விதவிதமான பாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் விதவிதமான தரிசனத்தை கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாரம், ஒரு தரிசனம். உங்களை குறித்து ஆண்டவருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலை குறித்து ஆண்டவருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய தரிசனம். என்ன தரிசனம் தெரியுமா? அப்போஸ்தலர் ஒன்பதுல பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்குள்ளும்
அனனியாட்ட சொல்றாரு, அனனியாவே நீ போ, இந்த பவுல் யார் தெரியுமா? அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை, என்னுடைய சுவிசேஷத்தை, என்னுடைய நற்செய்தியை, என்னுடைய ரட்சிப்பின் செய்தியை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்.
ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் பாத்திரமாயிருக்கிறேன்.
அல்லேலூயா. பவுலை பத்தி இந்த மாதிரி சொல்றாருன்னா உங்களை பத்தி என்ன சொல்லுவாரு? பவுலை பத்தி என்ன சொல்றாரு? நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். இப்ப தனுஜா மகளை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், எனக்காக நான் தெரிந்து கொண்டேன். ஸோ ஒவ்வொருவரையும், இந்த ஆசீர்வாத உபவாச ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும், ஆன்லைனிலே நம்மோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் குறித்த தேவனுடைய எதிர்பார்ப்பு உண்டு. என்னை குறித்து எதிர்பார்ப்பு, என்னை குறித்து நிறைய எதிர்பார்க்கிறார் கர்த்தர். அதனால தான் நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன்.
கடந்த மூன்று நாட்கள் பொள்ளாச்சி பட்டணத்திலே நாங்கள் ஊழியங்களை செய்தோம். ஓடுகிறோம், இடைவிடாமல் ஊழியங்களுக்காக ஓடுகிறோம். ஏன் ஓடுகிறோம்? தேவன் என்னை குறித்து ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு உண்டு. என்னை குறித்து ஒரு திட்டம் அவருக்கு உண்டு. என் ஆண்டவருடைய மனதிலே இருக்கிற அந்த பாரம், என் ஆண்டவருடைய மனதிலே அழுத்தி கொண்டிருக்கிற அந்த பாரம், அந்த பாரத்தை நான் சுமக்க வேண்டும். நீங்கள் சுமக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த பாரத்தை உங்கள் முதுகிலே ஏற்றிக்கொள்ளணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அப்படி ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை, ஆண்டவருடைய ஆத்தும பாரத்தை நிறைவேற்றுகிற விஷயத்திலே நீங்க அலட்சியமா, நாம் அலட்சியமாய் இருப்போம் என்று சொன்னால் அந்த அலட்சியம்தான் எழுப்புதலுக்கு தாமதம், ஆவிக்குரிய எழுச்சிக்கு தாமதம்.